வால்பாறை நகராட்சி கூட்ட அரங்கில் அமளி, தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் வழக்கம்போல் மாதாந்திர கூட்டம் நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம் தலைமையில் நகராட்சி பொறியாளர் வெங்கடாச்சலம், நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், சுகாதார ஆய்வாளர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. கூட்ட தொடக்கத்திலேயே 9வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மகுடீஸ்வரன் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். அப்போது நகராட்சியில் நடைபெறும் பணிகள் மற்றும் செலவினங்களுக்கான விவரங்களை நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்த வலியுறுத்தி தர்ணாவில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து 3வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் வீரமணி, 15வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன், 17வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மணிகண்டன், 19வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் பால்சாமி மற்றும் அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களும் எழுந்து வால்பாறையின் வளர்ச்சி பணி செய்வதை தடுக்கும் விதமாக டெண்டரை ஒத்திவைத்த நகராட்சி ஆணையாளர் பொறுப்பு சுப்பையாவை கண்டித்தும், நாளைய தினம் நகராட்சி ஆணையாளர் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆணையாளர் நாளை வர தவறினால் நகராட்சி அலுவலகம் முன்பு நகர்மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபடப் போவதாக அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நகர்மன்ற கூட்டம் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் நகர்மன்ற உறுப்பினர்கள் அமளியால் தகவலறிந்து அங்கு வந்த வால்பாறை காவல் ஆய்வாளர் ஆனந்தகுமார் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
சர்வாதிகாரி ஒழிக.
வளர்ச்சி பணி வேணும்.
சர்வாதிகாரி கமிஷனர், சர்வாதிகாரி கமிஷனர், சர்வாதிகாரி கமிஷனர், சர்வாதிகாரி கமிஷனர்.
ஒழிக ஒழிக. லெட்டர் வாங்கி போட்டவங்க இங்க வேண்டாம். ஏமாத்தக்கூடாது மக்களை. மக்களை ஏமாத்த வளர்ச்சி பணி வேணும்.
எத்தனை பேர் இப்ப எலெக்ஷன் டியூட்டி
அரசுக்கு இவ்வளவு வேலை நடக்கணும்.
தமிழ்ல தான் வேணும்.
நானு உண்மையாலுமே இது முஸ்லிம் தொகுதி, இது முஸ்லிம் தொகுதி.
இந்த வேலை செஞ்சீங்கிறது தமிழ்ல வேணும், இந்தியில இங்கிலீஷ்ல
நான் அம்பேத்கர் சிலைக்கு இல்லைங்க இல்லைங்க, அம்பேத்கர் சிலை கேட்கல, அந்த லெட்டர் தர மாட்டேங்கிறாங்க.
வர சொன்னாங்க, தமிழ்ல வேணும்.
என்ன பண்ணலாமா? வர சொல்ல தர மாட்டேங்கிறீங்க. ஒரு லெட்டர் நாளைக்கு வேணும்.
டெண்டர் வேணும், நாளை தேதி டெண்டர் வேணும்.
நாளைக்கு தேதி லெட்டர் வேணுங்க. நாளைக்கு தேதி
நேரம் நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா நடக்காதுங்க சார்.
சார், நாளை தேதி டெண்டர் வேணும் சார்.
கேன்சல் ஒத்துக்க மாட்டோம். நீங்க பேச உடனே கவுன்சிலர் அதெல்லாம் நடத்தி
நாளை தேதி டெண்டர் வேணுங்க. இங்க நானும் வரேங்க. நாளை தேதி டெண்டர் வேணும்.
அவங்க
அது ஏன் சார் ஒரு நகரத்தில் முடிவெடுத்த முன்னாடி நீங்க
மாதிரி எங்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய நகரமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மாசம் நடக்கும்போது எத்தனை டெண்டர் விட்டுருக்கீங்க, பணிகள் எங்கெங்க முடிஞ்சிருக்கு, பணிகள் யார் யார் மேல பில்லு கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு வந்து கணக்கு வேணுங்க சார். ஏன்னா வெளியே வந்து மோசமா பேசுறாங்க, எங்க ஆட்சி கெட்ட பேர் மாதிரி பேசுறாங்க, நாங்க என்னமோ எதுவுமே கேட்காத மாதிரி பேசுறாங்க. வாட்ஸ்அப் இணையதளத்துல எல்லாம் போட்டு வந்து தேவையில்லாம போட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு கெட்ட பேரா இருக்கு. நாங்க கிட்டத்தட்ட 19 20 கவுன்சிலர் ஜெயிச்சு.
தமிழ்ல தான் வேணும்.
நான் உண்மையாலுமே இது முஸ்லிம் தொகுதி, இது முஸ்லிம் தொகுதி.
தமிழ்ல தான் வேணும். இந்த வேலை செஞ்சீங்கிறது தமிழ்ல வேணும், இந்தியில இங்கிலீஷ்ல
நான் அம்பேத்கர் சிலைக்கு வந்து இல்லைங்க இல்லைங்க, அம்பேத்கர் சிலை கேட்கல, அது லெட்டர் தர மாட்டேங்கிறாங்க.
வர சொன்னா தமிழ்ல
என்ன பண்ணலாமா? வர சொல்ல திருட்டு தர மாட்டேங்கிறீங்க. ஒரு லெட்டர் சொல்லுங்க. எத்தனை முறை கேட்கறது? வெக்கமா இருக்கு எங்களுக்கு. நாங்க போய் நேரடியாக பார்க்கறோம் சென்னையில. அனுமதி வாங்கிட்டு நீங்க அனுப்புறப்ப ரெஃபரன்ஸ் நம்பர் வேணும்ல, சும்மா போய் நிக்க முடியுமா? எத்தனை முறைப்பா கேட்கறது? வாழக்கூடிய பகுதி 85% வாழக்கூடிய பகுதி. ஏன் இரிட்டேட் பண்றீங்களா?
சார், மேனேஜர் சார், இந்த பழைய எம்சிலேருந்து ஒரு காப்பி அனுப்புனாங்க சார்.
அப்போ என்னங்க?